ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Dhinam oru thagaval சார்பாக அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ் கடவுளின் திருவிளையாடல், அதாவது கந்தரின் கார்த்திகேயன் அவதாரம் எவ்வாறு நிகழ்ந்தது அப்படிங்கிற கந்த புராணத்தின் கதையை தாங்க, அதுவும் பகுதி ஒன்று இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மன்மதன் முயற்சி, சூரபத்மன் எப்படி தோன்றினார் அப்படிங்கிற விவரத்தை பார்க்கலாம். காசிப முனிவருக்கும் மாயை என்பவளுக்கும் மகனாக அரக்கன் ஒருவன் பிறந்தான். அவனுடைய பெயர் தான் சூரபத்மன் என்பதாகும். அவன் தனது பராக்கிரமங்களின் காரணமாக விரைந்து அரக்கர் குல தலைவனாக உயர்ந்தான். மூன்று உலகங்களையும் வென்றான். அதனால் அவனுக்குள் அகம்பாவம் மேலெழுந்தது. உலக மக்களை எல்லாம் கொடுமைகள் பல புரிந்தான். தேவர்களும் தப்பவில்லை. அரக்கனால் பல வேதனைகளையும் அனுபவித்த தேவர்கள் இதற்கு முடிவே இல்லையா என புலம்பவும் தொடங்கினார். அதற்கு அதே நேரத்தில் பிரம்மனின் மானசபுத்திரர் கலான சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமார் ஆகிய நால்வரும் சிவபெருமானை கண்டு ஞானம் பெறும் பொருள் கைலாயத்தை அடைந்தனர். நந்திதேவர் அவர்களை இன்முகத்துடன் வரவேற்று ஈசன் முன்னால் கொண்டு போய் நிறுத்தினார். நால்வரும் இறைவனை வணங்கி துதித்து, இறைவா, நான் மறைகளின் முழுமையினை அடைய முடியாமல் தவிக்கின்றோம். எங்களுக்கு ஞானம் தோன்றும்படி தாங்கள் அருளவும் வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். அவர்களுக்கு அருள் கூர்ந்தார் சர்வேஸ்வரன். பிள்ளைகளே, தாங்கள் விரும்பியபடி வேதங்களின் முழுமையினை நீங்கள் உணரதான் அருள்கின்றேன் என்றார். அப்போது ஈசன் நந்திதேவரை பார்த்து, நந்திதேவரே, நான் சனகாதியருக்கு வேதங்களை உணர்த்தும் பணியில் ஈடுபடப் போகின்றேன். எனக்கு எந்த இடையூறும் நிகழக்கூடாது. மன்மதன் தவிர வேறு யாரையும் நீ உள்ளே அனுமதிக்க கூடாது என்று பணித்தார். நந்திதேவர் கைலாயத்தின் கிழக்கு பகுதிக்கு சென்று காவல் பணியில் ஈடுபட்டார். இறைவன் சனகாதியர் நால்வரையும் அருகில் இருந்த கலால் மரத்தின் நிழலுக்கு அழைத்துச் சென்றார். அவர்கள் எதிரில் அமர்ந்தவர் சரியை, கிரியை, யோகம் ஆகிய மூன்றையும் உபதேசித்து அருளினார். அப்போது சனகாதியர், லோகநாயகா, மன ஒழுக்கத்தில் நாங்கள் சிறந்திட எங்களுக்கு ஞானத்தையும் உபதேசித்து அருள வேண்டும் என வேண்டினார். ஈசன் அவர்களிடம், சனகாதியர்களே, அதனை வாயினால் உரைத்தால் போதாது, கண்டு உணர்ந்து கொள்ளுதல் சாலச் சிறந்தது என்றவராய் சின்முத்திரை காட்டி யோகத்தில் ஆழ்ந்தார். சனகாதியரும் சின்முத்திரை பிடித்து தங்கள் மனதை நிலைநிறுத்தி யோகத்தில் மூழ்கினர். இறைவன் ஒரு கணம் கண்மூடி சின்முத்திரை காட்டி சனகாதியருக்கு ஞானத்தை உணர்த்தினார். ஆனால் தேவர்களும் உலக உயிரினங்களும் அனைத்திற்கும் அது பல யுகங்களாக தோன்றியது. முன்பு ஒரு முறை பார்வதி தேவியார் விளையாட்டாக சிவபெருமானின் திருக்கண்களை தனது கரங்களால் மறைத்த போது அண்ட சராசரங்கள் எல்லாம் ஒளியின்றி இருளுக்குள் மூழ்கியதைப் போல இப்போதும் நிகழ்ந்தது. மேலும் உலக உயிர்கள் அனைத்தும் காமத்தில் இருந்து விடுபட்டனர். இறைவனின் யோக மார்க்கத்திலேயே மனம் சென்றது. அதனால உலகில் பிறப்பு குறைந்து விட்டது. அதன் காரணமாய் அசுரர்களுடைய கரம் ஓங்கியது. அசுரர்களின் தலைவனான சூரபத்மன் வெறியாட்டம் போடத் தொடங்கினான். தேவர்களை எல்லாம் அடியோடு ஒழிக்க வேண்டும் என்ற கங்கணம் கட்டினான். தன் வீரர்களையும் அனுப்பி வைத்தான். பானுகோபன் என்ற அசுரனை அழைத்து, நீ தேவலோகம் கிளம்பிச் செல், இந்திரனை சிறைப்பிடித்து வா என கட்டளையிட்டான் சூரபத்மன். அவனும் கிளம்பிச் சென்றான். தேவலோகத்தை அடைந்தான். அப்போது அங்கு தேவேந்திரனும் இந்திரனும் இல்லை. அவர்களுடைய மைந்தன் ஜெயன் ஜெயந்தன் இருந்தான். அவனை சிறைப்பிடித்து அமராவதி பட்டணத்தையும் கொள்ளையிட்டு திரும்பினான். அந்த செய்தியினை அறிந்த இந்திரன் சொல்லொணா வேதனையில் ஆழ்ந்தான். அசுரனை எதிர்க்கவும் அவர்களால் இயலாது. அதனால ஈசனை சரணடைவதை தவிர வேறு வழியே இல்லை என்ற முடிவிற்கு வந்தான். தேவேந்திரன் இமயமலைச் சாரலை அடைந்தான். ஈசனை குறித்து தவத்தில் அமர்ந்தான். அவனுக்கு காட்சி தந்தார் சிவபெருமான். இந்திரா, என்னை நோக்கி தவம் இயற்றியதன் காரணம் என்ன என்று வினவினார். தேவேந்திரன் ஈசனின் திருவடிகளை பணிந்தேன். தேவதேவா, தாங்கள் அறியாதது ஏதும் இல்லை. சூரபத்மனின் அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அமராவதியை கொள்ளையிட்டான். என் மகன் ஜெயந்தனையும் சிறைப்பிடித்துச் சென்று விட்டான். அவனை எதிர்க்கும் திராணியற்றவர்களாய நாங்கள் தவிக்கின்றோம். தாங்கள் எங்களை எல்லாம் காத்தருள வேண்டும் என மெய்யுருக வேண்டினான். சிவபெருமான் கூறினார், இந்திரா, வருந்தாதே. என்னை அவமதிக்க தட்சன் நடத்திய யாகத்தில் நீங்கெல்லாம் கலந்து கொண்டதால் ஏற்பட்ட விளைவுதான் இது. எனக்கு ஒரு மகன் பிறப்பான். அவன் அசுரனை வதம் செய்து உங்களை எல்லாம் காத்தருள்வான் என்றவராய் மறைந்தார். இந்திரன் தேவகுருவான பிரகஸ்பதியை தேடிச் சென்றான். அங்கே தன் மனைவியை பத்திரமாக இருக்க செய்துவிட்டு பிரம்மலோகம் நோக்கி பயணம் பட்டான். பிரம்மலோகத்தை சேர்ந்தான். பிரம்மன் அவனை முகம் மலர வரவேற்றார். அவரை வணங்கிய இந்திரன் நடந்ததையெல்லாம் கூறி, நான்முகனே, நாங்கள் இன்னும் எத்தனை காலம் காத்திருக்க வேண்டும் என்று கேட்டார். அதற்கு பிரம்மன், இந்திரா, நமது துயர் தீர்க்கும் நாள் நெருங்கிவிட்டது. அதனாலேயே இறைவன் அருள் புரிந்துள்ளார். நாம் வைகுண்டம் சென்று பரந்தாமனை கண்டு ஆலோசிக்கலாம் என்றார். வைகுண்டம் போய் சேர்ந்தனர். இந்திரன் கூறியவற்றையெல்லாம் செவிமடுத்த விஷ்ணு, தேவர்களின் தலைவனே, ஈசனை அவமதிக்க தக்கனால் நடத்தப்பட்ட யாகத்தில் நாமெல்லாம் கலந்து கொண்டதாலேயே இவ்வளவு துன்பங்களையும் அனுபவித்தோம். இப்போது இறைவன் நம்மீது மனம் இறங்கியுள்ளார். இனி நல்லதே நடக்கும் என்றார். பிரம்மதேவன் நாராயணரிடம், பரந்தாமா, ஈசன் கைலாயிலேயே கலால் மரத்தின் அடியில் அமர்ந்து சரணாகதியருக்கு ஞானத்தை அருள யோகத்தை ஆரம்பித்தார். அதனால் உலக உயிர்கள் அனைத்தும் காமத்தை மறந்து ஞானத்தில் மூழ்கிவிட்டன. அதனால என் படைப்புத் தொழிலும் பாதிப்படைந்தது. பார்வதி தேவியாரோ ஹிமவான் புதல்வியாக அவதரித்து இமாசலத்தில் தவம் இயற்றுகிறார். இவ்வாறு இறைவனும் தேவியும் தனித்தனியாக தவத்தில் அமர்ந்து விட்டனர். அப்படி இருக்க இந்திரனுக்கு அருளியவாறு திருக்குமாரன் எங்ஙனம் அவதரிப்பார்? அது பற்றி தாங்கள் யோசிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார். அப்போது இந்திரன் விஷ்ணுவை பார்த்து, ஆபத்பாந்தவா, சூரபத்மனின் கொடுமைகளுக்கு எல்லை இல்லாமல் போய்விட்டது. இந்திரலோகத்தையும் கைப்பற்றி விட்டான். என் மைந்தன் ஜெயந்தனையும் அவனது வீரர்களையும் கைது செய்து கொண்டு சென்றான். அதற்கெல்லாம் முடிவு நெருங்கிவிட்டதாக தாங்கள் கூறுகின்றீர். ஆனால் சூழ்நிலைகளை ஆராய்ந்தால் எனக்கு நம்பிக்கையின்மையே உண்டாகிறது என்று வேதனை பொங்க கூறினான். விஷ்ணு அவனிடம், தேவேந்திரா, நீ சொல்லொணா துன்பங்களை அனுபவித்து விட்டாய். அதன் காரணமாகவே இப்படி பேசுகின்றாய். ஈசன் உன்னை அனுகிரகித்து விட்டார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. பார்வதி தேவியார் ஹிமவான் புத்திரியாக அவதரித்து ஈசனை மணக்க வேண்டும் என்ற குறிக்கோளுடன் தவம் இயற்றுகிறார். இறைவனும் யோக நித்திரையில் ஆழ்ந்துள்ளார். அவரது நித்திரையை கலைக்க வேண்டும். தேவியை மணம் புரியச் செய்ய வேண்டும். அப்போதுதான் திருக்குமாரன் அவதாரம் நிகழும் என்றார். இந்திரன் தயக்கத்துடன், பரந்தாமா, ஈசனை நெருங்கி அவருடைய யோக நித்திரையை கலைக்க யாரால் இயலும் என்று கேட்டார். அதற்கு மகாவிஷ்ணு, அந்த காரியத்தை செய்யத்தக்கவன் மன்மதனே, அவனை வரவழை என்று கட்டளையிட்டார். நான்முகனும் இந்திரனும் சத்தியலோகம் போய் சேர்ந்தனர். மன்மதனை அழைத்து வர ஏவலர்களை பணித்தனர். மன்மதனும் அவர்களிடம் அழைத்து வரப்பட்டான். பிரம்மதேவனை வணங்கிய மன்மதன், வேதநாயகா, என்னை அழைத்து வந்ததன் நோக்கம் என்ன என்று கேட்டான். அப்போது பிரம்மன் யாவற்றையும் மன்மதனிடம் விவரித்துவிட்டு, மன்மதா, யோக நித்திரையில் இருக்கும் ஈசனை விழித்தெழச் செய்ய வேண்டும். அப்போதுதான் சிவபெருமான் பார்வதி தேவியார் திருமணம் நடைபெறும். அதன் பின்னரே திருக்குமாரன் அவதாரம் நிகழும். அதனால் நீ மன்மத பாணங்களோடு ஈசன் இருக்கும் இடம் செல்வாயாக. ஈசனுடைய நித்திரையை நீ கலைப்பாயாக என்று பணித்தார். மன்மதன் அச்சமுடன் அலறினான். சிவசிவா என்று கூறி தன் கன்னங்களிலும் கைகளால் போட்டுக்கொண்டான். பிறகு நான்முகனை பார்த்து, ஐயனே, என்னை ஏன் சோதனையில் ஆழ்த்துகின்றீர்கள்? என் செயல்களில் ஏது என்னை இத்தகைய சோதனைக்கு ஆளாகும்படி இழு இழுத்துள்ளதா என பரிதாபமாக கேட்டான். அதற்கு நான்முகன், மன்மதா, உலகம் உய்வடைய வேண்டும். தேவர்களும் தங்கள் துன்பங்களில் இருந்து விடுபட வேண்டும். அதற்கான மார்க்கத்தையே உன்னிடம் கூறினேன் என்றார். மன்மதன் மனம் கலங்கிய நிலையிலேயே பேசினான். ஐயனே, தாங்கள் கூறுவதை நான் நன்கு புரிந்து கொண்டேன். ஆனால் ஈசனை யாரால் நெருங்க முடியும்? அப்படி நெருங்கினாலும் மன்மத பாணங்கள் அவர் மீது ஏவி விட்டு நான் உயிருடன் மீள முடியுமா? அவரை கண்ட நொடியிலேயே என் புலன்கள் அனைத்தும் முடங்கிப் போய்விடுமே. பிறகு எப்படி? நான் உயிருடன் இருப்பதை தாங்கள் விரும்பவில்லை போலும் என அரற்றன் கேட்டான். ஈசன் அருள் பற்றிய பல சம்பவங்களையும் மன்மதனிடம் எடுத்து கூறினார் நான்முகன். பிறகு மன்மதனிடம், மன்மதா, தேவர்கள் நலம் பெற வேண்டும் என்றால் நீ இந்த காரியத்தை செய்தேயாக வேண்டும் என்றார். மன்மதன் மனம் சமாதானம் அடையவில்லை. ஐயனே, நீங்கள் ஆயிரம் கூறினாலும் என் மனம் ஏற்க மறுக்கிறது. உங்கள் பாதங்களை பற்றி வணங்குகிறேன். இந்த காரியம் தவிர தாங்கள் எதை சொன்னாலும் நான் சிரமேற்கொள்கின்றேன் என பணிந்தான். இவற்றையெல்லாம் பார்த்துக் கொண்டிருந்த இந்திரன் பெரிதும் மனம் கலங்கிப் போனான். அவன் முகத்திலும் இருள் படர்ந்தது. அதனை கவனித்த பிரம்மதேவன் இந்திரனுக்கு ஆறுதல் கூறினார். பிறகு மன்மதனை பார்த்து, மன்மதா, உலகின் நலன் கருதி நான் கூறிய காரியத்தை நீ ஏற்க மறுத்தால் பின்னர் என்னுடைய சாபத்திற்கு ஆளாவாய் என்று சினம் பொங்க பேசினார். மன்மதன் நடுங்கிப் போனான். பிரம்மனின் சாபத்திற்கு ஆளாகி இறப்பதை விட ஈசனின் தவத்தை கலைக்கும் முயற்சியில் உயிர் விட்டால் தவறில்லை என தனக்குள் எண்ணினான். அதனால் நான்முகனை பார்த்து, ஐயனே, நான் எவ்வகையிலும் உயிர் பிழைத்திருக்கப் போவதில்லை என்பது உறுதியாகிவிட்டது. அதனால இப்போதே கைலாயம் நோக்கி கிளம்புகின்றேன் என்றான். அந்த வார்த்தையை கேட்ட இந்திரன் மகிழ்ச்சியடைந்தான். ஓடி வந்து மன்மதனை கட்டிக்கொண்டான். பிரம்மதேவன் மன்மதனிடம், மன்மதா, நீ முன்னால் சென்று காரியமாற்று, நாங்கள் பின்னாலேயே வருகின்றோம் என்றார். தன் இருப்பிடம் திரும்பிய மன்மதன் ரதிதேவியிடம் விடை பெற முயன்றான். அவளோ நானும் தங்களுடன் வருகிறேன் என ஒட்டிக் கொண்டு விட்டாள். கைலாயத்தின் கிழக்குப் பகுதியை அடைந்தார்கள். மன்மதன் அங்கே நந்திதேவர் காவலில் இருந்தார். மன்மதா, நீ இங்கு வந்திருப்பதன் நோக்கம் என்ன? ஈசனை தரிசிக்க வந்திருப்பாயானால் அதற்கு இது நேரமல்ல என்றார் நந்தி. மன்மதன் தான் அங்கு வந்துள்ளதன் நோக்கத்தை கூறினார். பின்னர் நந்திதேவரே, திருக்குமாரன் அவதாரம் நிகழ வேண்டும் என்றால் என் காரியம் நிகழ வேண்டும் என்றான். மன்மதன் தெளிவாகச் சொல்லியும் நந்திதேவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக சினம் பொங்க பார்த்தார். தன் கையில் இருந்த தண்டத்தினை பலமாக பற்றினார். அப்போது அவருக்கு ஈசன் கூறியது நினைவுக்கு வந்தது. மன்மதன் தவிர வேறு யாரையும் நீ உள்ளே அனுமதிக்க வேண்டாம் என இறைவன் திருவுருவாய் மலர்ந்து அருளினார். ஆக மன்மதனின் வரவை சிவபெருமான் ஏற்கனவே அறிந்துள்ளார். அதன் காரணமாகவே அப்படி கூறியுள்ளார் என எண்ணிய நந்திதேவர் மறுகணமே தனது கோபத்தை விட்டொழித்தார். புன்முறுவலுடன் பூத்தார். மன்மதனிடம் அவர், மன்மதா, யாரையும் உள்ளே விடக்கூடாது என்று இறைவன் உத்தரவிட்டுள்ளார். அதனால நீ இந்த வழியாக அனுமதிக்க மாட்டேன். மேற்கு வாசல் வழியாக வேண்டுமென்றால் நீ செல்லலாம் என்றார். மன்மதன் தனது தேரில் ஏறி கிளம்பினான். மேற்கு வாசல் வழியாக உள்ளே நுழையவும் செய்தான். அங்கே கல்லால் மரத்தினடியில் சனகாதியர் முன்பாக ஈசன் நிஷ்டையில் அமர்ந்திருந்தார். அவரது கோலத்தை கண்டு மன்மதன் கிடுகிடுன்னு போனார். உடல் நடுங்க மூர்ச்சையாக தரையில் சாய்ந்தான். ரதிதேவி நீர் தெளித்து அவனை மூர்ச்சை தெளிவித்தாள். மன்மதன் ஈசனை பார்க்கவே நடுங்கினார். அதே நேரத்தில் கைலாயத்துக்கு வெளியே ஹரஹர சம்போ என்ற கோஷம் கேட்டது. மன்மதனை அனுப்பிய இந்திரன் பிரம்மதேவனையும் தேவர்களையும் அழைத்து கொண்டு பின்னாலேயே கைலாயத்திற்கு வந்து சேர்ந்திருந்தனர். மன்மதன் எழுந்து நின்றான். மன்மதா! பாணங்களை பூட்டியவன் இறைவனை நோக்கி தெறித்தான். ஈசனின் உடல் ஒருமுறை குலுங்கியது. அவருடைய நிஷ்டை கலைந்தது. கோபத்துடன் தன் விழிகளை உருட்டினார். அவருடைய நெற்றிக்கண்ணும் திறந்தது. அதிலிருந்து கிளம்பிய தீப்பொறியானது மன்மதனை சுட்டுப் பொசுக்கி சாம்பலாக்கியது. அப்போது ஏற்பட்ட புகையானது கைலாயம் முழுவதையும் நிறுத்தியது. அதனை கண்ட தேவர்கள் நுணுக்குற்றனர். அவர்கள் நந்திதேவரிடம் பெருமானே, இங்கு கிளம்பியுள்ள புகைக்கு என்ன காரணம் என வினவினார். நந்திதேவர் நடந்ததை புரிந்து கொண்டார். அவர் கண்களில் நீர் திரையிட்டது. நந்திதேவர் கூறினார் நீங்கள் அனுப்பிய மன்மதனின் கதை முடிந்துவிட்டது. இறைவன் நெற்றிக்கண்ணால் அவனை பொசுக்கிவிட்டார். அதனால் எழுந்த புகையே இதுவாகும் என்றார். மன்மதனுக்காக தேவர்கள் வருந்தினாலும் சிவபெருமான் நிஷ்டை கலைந்து எழுந்தார் என்ற செய்தி அவர்களை மகிழ்ச்சியடையவே செய்தது. அதே நேரத்தில் தன் கண் எதிரிலேயே கணவன் எரிக்கப்பட்டதை அறிந்த ரதிதேவி அலறித் துடித்தாள். தங்களுக்கு உதவ வேண்டும் என்று தானே உம்மை தேவர்கள் அனுப்பினர். ஆனால் இப்போது உம்மை காப்பாற்ற மறந்துவிட்டனரே என கதறவும் செய்தாள். மன்மதனை எரித்த பின்னர் ஈசன் வெளிப்படுவார் என தேவர்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் அவர் மீண்டும் யோகத்தில் ஆழ்ந்துவிட்டார் என பிரம்மன் அறிந்து வந்து சொல்ல தேவர்களும் ஏமாற்றமடைந்தனர். ஈசன் இருக்கும் இடம் சென்றனர். அவரை மனமுருகி வேண்டினர். வாயிலில் நின்றனர். பரமேஸ்வரா, தாங்கள் நிஷ்டையிலிருந்து எழுந்து பார்வதி தேவியாரை திருமணம் செய்ய வேண்டும். திருக்குமாரன் அவதாரம் நிகழ வேண்டும். அப்போதுதான் எங்களின் துயரமெல்லாம் நீங்கும் என்றனர். அவர்கள் வேண்டுதலை உணர்ந்த சிவபெருமான் தன் மனதிற்குள் நந்திதேவரை நினைத்தார். நந்திதேவரும் ஈசன் முன்னால் வந்து நின்று வணங்கினார்கள். பிரம்மாதி தேவர்களும் அனைவரும் என்னை காண வாயிலில் காத்திருக்கின்றனர். அவர்களை என்னிடம் அழைத்து வா என்று பணித்தார். நந்திதேவர் விரைந்து சென்று யாவரையும் அழைத்து வந்து ஈசன் முன்னால் நிறுத்தினார். அனைவரும் ஈசனை வணங்கினர். ஈசன் அவர்களிடம் தாங்கள் என்னை காண வந்திருப்பதன் நோக்கம் என்ன என்று வினவினார். இந்திராதி தேவர்கள் அனைவரும் கண்ணீர் மல்க பரமேஸ்வரா, தாங்கள் அறியாதது அல்ல. தங்களை மணம் புரிய எண்ணி பார்வதி தேவியார் கடுமையான தவம் இயற்றுகின்றார். அன்னையாரை திருமணம் செய்து எங்கள் துயர் தீர்க்க குமரனை அவதரிக்க செய்தருள வேண்டும் என கேட்டனர். தேவர்களே, விரைவில் உங்கள் வேண்டுதல் பலிக்கும். நீங்கள் இனி அஞ்ச வேண்டியது இல்லை என அனுக்கிரகம் செய்தார் சிவபெருமான். தேவர்கள் மனம் மகிழ்ந்து ஈசனை வழிபட்டுச் சென்ற பின்னர் ரதிதேவி கண்ணீரும் கம்பலையுமாக அங்கே ஓடி வந்தாள். சர்வேஸ்வரா, தேவர்களுக்கு அனுகிரகம் செய்தீர்கள். தேவர்களின் காரியமாகவே என் கணவர் இங்கு வந்தார். என் கணவர் என்ன பாவம் செய்தார்? தேவர்கள் விடுத்து என் கணவரை மட்டும் தண்டித்தது என்ன நியாயம் என்று குறை கூறினாள். அதற்கு ஈசன் பெண்ணே, இவையெல்லாம் தீர்மானிக்கப்பட்டவை. அதனால் நடந்தே தீரும். விரைவிலேயே நான் தேவியாரை மணம் புரிய உள்ளேன். அச்சமயத்தில் உன் கணவன் எழுந்து வருவான் என்று அருளினார். ரதிதேவி அந்த வார்த்தைகளை கேட்டு மனம் சாந்தியடைந்தவளாக ஈசனை வணங்கிவிட்டு கிளம்பிச் சென்றாள். அவ்வளோதாங்க இந்த நண்பர்களே, இந்த கதை இவ் இதோட முடிந்து விட்டது. மீண்டும் நாளை இதே கதையின் தொடர்ச்சியாக நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.